Welcome to Manjula Makes. நேற்று சனிக்கிழமை நான் Purasaiwakkam போயிருந்தேன். சரவணா ஸ்டோர்ஸ்க்காக போகும்பொழுது பக்கத்தில் கிருஷ்ணா ஸ்டோர்ஸ்னு ஒரு பாத்திரக்கடை இருந்தது. 30லேருந்து 60% வரையும் டிஸ்கவுண்ட் சேல்னு போர்டு இருந்தது. இந்த ஸ்டீல் கடையில் நமக்கு வீட்டுக்கு தேவையான மற்றும் கல்யாண சீர்வரிசை பொருட்கள் எல்லாமே கிடைக்கும். கட்டில், பீரோ, வாஷிங் மிஷின்லேருந்து நிறைய ஐட்டம்ஸ் இங்கே கிடைக்குது. இவங்க வந்து பழைய பொருட்கள் எல்லாம் கூட எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கிப்பாங்க. இவங்க ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் போட்டிருக்காங்க. இதில் இந்த சின்ன நான்ஸ்டிக் கடாய் 150 ருபீஸ் மட்டும்தான். இதோட காப்பர் 1 kg 350 rupees தராங்க. இந்த மாதிரி ஸ்டீல் ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப மலிவாக இருந்தது. நான் நிறைய ரேட் செக் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ உங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் கவர் பண்ணியிருக்கேன். இந்த offer பொங்கல் பண்டிகை வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இது சின்ன டைஸாக 300 ருபீஸ்க்குள்ளே ரொம்ப சூப்பராக இருந்தது. குவாலிட்டி நல்லா இருந்தது. ஒரு சில ஐட்டம் மட்டும் லைட்டாக லேபிளெல்லாம் போய் கொஞ்சம் பழசாக தோணுச்சு. ஆனால் எல்லாமே புது ஐட்டம் தான். மூடியோடையும் இருக்குது சில ஐட்டம் எல்லாம். நம்ம 100 ருபீஸில் பார்த்த ஐட்டம் கூட சிலது இங்கே இருந்தது. சில ஐட்டம் எல்லாம் நமக்கு ரேட்டோடு வரும். சில ஐட்டம் ரேட் இல்லாத ஐட்டம் நிறைய பொருட்கள் வந்து நமக்கு கேஜி கணக்கில் தருவாங்க. ஸோ நமக்கு என்னென்ன ஐட்டம் வேணுமோ எல்லாம் செலக்ட் பண்ணிட்டு அது எவ்வளோ கேஜி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்கும். 1 kg 350ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த டிஃபன் கேரியெல்லாம் பாருங்கள், அதில் ஒரிஜினல் ரேட்டே வந்து 320ன்னு போட்டிருக்கு. இவங்க வந்து இப்போ 220க்கே தராங்க. ஸோ இந்த மாதிரி சில குறிப்பிட்ட ஐட்டம் மட்டும் பீஸ் ரேட்டு. இந்த கண்டெய்னர் கூட பாருங்கள், ஸ்டீல் கண்டெய்னர் 65 ருபீஸ் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஐட்டம் எல்லாம் குவாலிட்டியெலாம் நல்லா இருந்தது. இப்போ நெக்ஸ்ட்டு கல்யாண சீசன் வர்றதால நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஸ்டீல் பொருட்கள் நிறைய தேவைப்படும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தேவைப்படுறவங்க இங்கே போய் வாங்கிக்கோங்க. போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. இதில் வந்து ஸ்டீல் பிளேட்டு, நான்ஸ்டிக்கு, கடாய், தவா எல்லா ஐட்டமுமே இருக்குது. சில பாக்ஸ் ஐட்டம் கூட இருக்குது பாருங்கள். நான் அதெல்லாம் பிரித்து பார்க்க முடியல. ஸோ நான் வெளியில் இருக்கிற ஐட்டம் மட்டும் கவர் பண்ணியிருக்கேன். இந்த தவாலேருந்து நமக்கு ரொம்ப விலை குறைவாக தோணுச்சு. குவாலிட்டிலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. 299 தான் இது. அதே மாதிரி நான்ஸ்டிக் கடாய் கூட இங்கே இருந்தது. நார்மலாக நம்ம நான்ஸ்டிக் கடாய்னா 500 ருபீஸ் அபோவ் தான் வரும். ஸோ இதெல்லாம் பாருங்கள், நமக்கு 300க்குள்ளே தான் நான்ஸ்டிக் கடாய். அதே மாதிரி பெரிய பெரிய பிளேட்டு, சின்ன பிளேட்டு நிறைய இருந்தது. இந்த சின்ன சின்ன ஐட்டமெல்லாம் மொத்தமாக நமக்கு கேஜி கணக்கில் வாங்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போன்ற அருமையான வீடியோக்களை பார்க்க வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கு யாருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.